இளைஞர்கள் குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா வாயாலேயே கடிச்சு கடிச்சு துப்பின்னு இருப்பா, இப்படி வச்சு இப்படி இப்படி கடிச்சுட்டு இருப்பா. எதையோ நான் ரொம்ப தீவிரமா யோசிக்கிறேங்கிற பேர்ல அந்த நகத்தை கடித்து துப்பி கொண்டிருப்பார்கள். எச்சில் என்பதே அங்கே பாக்டீரியா கிருமிகளை பரப்பும். இதில் நகமும் கூட சேர்ந்துக்கிட்டா என்ன ஆகும்? நகம் என்பது நம்முடைய அந்த சதையோடு சேர்ந்த ஒரு விஷயம். அதையும் நம்ம கட் பண்ணி வீட்டுக்குள்ளே போட்டோம்னா அங்கே பாக்டீரியா கிருமிகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் தான் அந்த இடத்திலே புகுந்து கொள்ளும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக பல்லால் நகத்தை கடிக்க கூடாது, அதனை வெட்டத்தான் வேண்டும். எங்க சார் போய் வெட்டுவேன்னு சொன்னா, இப்போ பியூட்டி பார்லர்லாம் அப்படிதானே பண்றா, பெண்களுக்கு பியூட்டி பார்லர்லாம் பண்ணி விட்றா இல்லையா? அதே மாதிரி தான் அந்த ஆண்களுக்கான சலூன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கூட நீங்கள் நகத்தை வெட்டி விட்டு வந்து விடலாம். அப்படி இல்லை நான் வீட்டில் பண்றேன் அப்படின்னு சொன்னா, வீட்டிலே ஒரு தோட்டம் என்பது இருந்தால், ஒரு புழக்கடை என்பது இருந்தால், அங்கதான் நம்ம வீட்டில் தோட்டத்துல தான் நின்று தலையே வாரணும்னு சொல்றோம் இல்லையா? தலை சீவணுங்கிறதே அங்கதான் நின்று பண்ணணும்னு சொல்றோம். வீட்டுக்குள்ள இருந்து தலை சீவக்கூடாது, ஒரு ஹாலில் உட்காந்து தலை சீவக்கூடாது. ஏன்னு சொன்னா முடியானது வீட்டிற்குள்ள ஊழ்ந்துட்டா அதனால தரித்திரம் வரும் அப்படிங்கிறதுனால தானே. அதே போலத்தான் நகத்தை வெட்டுதல் அப்படிங்கிறது கூட என்ன பண்ணணும்னு சொன்னா, தோட்டத்துல போய் உட்காந்து நகத்தை வெட்டி அதையே அங்கேயே ஓரமா போட்டுடலாம்.